நீ பத்து லட்சம் தடவை தப்பு செஞ்சியா, பத்து லட்சத்தி ஒன்னாவது தடவை கேள்வி மன்னிப்பான். பத்து லட்சம் தடவை தப்பு பண்ணி பத்து லட்சம் தடவை மன்னிப்பு கேட்டு பத்து லட்சம் தடவை திரும்பி விட்டு பத்து லட்சத்தி ஒன்னாவது தடவை தப்பு செய்தாயானால் அப்பவும் மன்னிப்பான். அந்த மன்னிக்கிறதுல காட்டுற தாராளம் சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்றான், முதல்ல என்ன சொல்றான்னு கேட்டா, வமன் யஅமல் சூஅன், ஒருத்தன் தப்பு செய்து விட்டால் அது எல்ரிமு நஃப்ஸஹு, தனக்குத்தானே அநீதி இழைத்து விட்டு சும்மா யஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவானேயானால் எதிரில்லாஹ கஃபூர ரஹீமா, அல்லாஹ்வை மன்னிக்க கூடியவனாகவும் அன்பு உள்ளவனாகவும் காண்பான். நாலு நூத்தி பத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி மூணு நூத்தி முப்பத்தஞ்சுல சொல்லி காட்டுகிறான். வல்லதீன இதா ஃபாலு ஃபாஹிஷத்தன், தப்பு செய்துவிட்டு அவர்கள் அலமும் அம்புசகும் தங்களுக்கு தாங்களை அநீதி இழைத்து விட்டு ரகருல்லாக அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம், பாவத்திற்கு மன்னிப்பு கேட்பார்களேயானால் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ் தவிர வேற எவன் தான் மன்னிக்க, நான் தானே மன்னிக்கணும், என்ன செய்வது? நீ எச்சம் தடவை தப்பு பண்ணி வந்தா கூட என்னை தவிர எவன் மன்னி, நான் தானே உனக்கு இருக்கிற மன்னிக்கிறதுக்கு. முதல்ல இந்த முதலாட்டி வேற முதல்ல தப்பு செஞ்சு விடுறான், அவன் மன்னிக்காட்டி வேற எப்படியா போக முடியும்? என்னை தவிர பாவத்தை மன்னிக்க யாருப்பா இருக்கிறா? சரி போ மன்னிச்சுடுறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூணு நூத்தி முப்பத்தி அஞ்சுல சொல்லி காட்டுறான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா விளக்குறாங்க. இந்த இந்த ஆயத்துக்கு விளக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து ஒரு அடியான் பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகிறான், சந்தோஷப்படுறான். எவ்வளவு சந்தோஷப்படுறான், சந்தோஷப்படுறான் வழங்கணும். பாவ மன்னிப்பு கேட்க நம்ம எல்லாம் சந்தோஷப்பட மாட்டோம், சங்கடப்படுவோம். இப்படி சொல்லி எங்க வேண்டிய வேற இருக்கு உனக்கு அப்படிதான் சங்கடப்படுவோமே தவிர மகிழ்ச்சி அடைய மாட்டோம் நம்ம எல்லாம். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா மகிழ்ச்சி அடைகிறானா. எப்படி மகிழ்ச்சி அடைகிறான்னு கேட்டா ஒரு உதாரணம் காட்டுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தன் பாலைவனத்துல பிரயாணம் பண்ணி போறான் ஒட்டகத்துல. பாலைவனத்துல ஒட்டகத்துல தான் போக முடியும், வேற எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. அந்த ஒட்டகத்துல அவனுக்கு தேவையான உணவுகள்லாம் இருக்கிறது, தண்ணி அதுலதான் இருக்கிறது. எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு ஒட்டகத்துல போய்கிட்டே இருக்கிறான். ஒரு இடத்துல ஒரு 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 மலை அடிவாரத்துல போய் ஒரு நிழல் இருக்கிறது. பேசாம இறங்கி கொஞ்சம் இளைப்பாறுவோமேன்னு சொல்லி படுத்தான். படுத்து முழிச்சு பார்த்தா ஒட்டகத்தை காணோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உதாரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முழிக்கிறான் ஒட்டகத்தை காணோம். ஒட்டகத்தை காண நீங்க சாதாரணமா இருக்கக்கூடாது. ஒட்டகத்தை காணாண்டா அவன் கதை முடிஞ்சுன்னு அர்த்தம். ஏன்னா ஒட்ட பாலைவனத்துல நடந்தும் போய் அடுத்தடுத்து போக முடியாது, மணல் பூத்துரும், ராத்திரியா இருந்தாலும் பூத்துரும், பகலா இருந்தா புண்ணாக்கி போடும், ரொம்ப போயிடும். பாலைவன வெயில் வந்து வைப்போம், காலை வச்சு நடக்க முடியாது. வெறுமனை இரவுல போனா கூட கால் உள்ளது பூந்து பூந்து போய் நடந்து கடக்கவும் முடியாது. அவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாலைவனத்தில் நடக்கிறது. ஒட்டகத்தை தவிர வேற எந்த பிராணிகளாலே முடியாது. அதுக்கு மட்டும் இல்ல, அப்படி அந்த பாலத்தை அப்படி விரிச்சு கொடுத்து போறதுனால இப்படி போற மாதிரி குதிரையெல்லாம் போனா அதுல வந்து மாட்டிக்கணும். அதுக்கு அந்த அந்த பாலத்தினுடைய அமைப்பு செட்டப்பும் காரணமாக ஒட்டகம் ஈஸியா கடந்து போயிடும். அப்ப இந்த ஒட்டகத்துல தான் அவனுடைய சோறு இருக்கிறது, அவன் குடிக்க வேண்டிய தண்ணி அங்கதான் இருக்குது, ஒரு கலக்க வேண்டியதுக்கான கருவியாக அதுதான் இருக்குது. இடத்த கலக்கணுமே, முடிச்சு பார்க்கணும் காணாம். என்ன அவனுக்கு உயிரே போச்சுன்றோம். சரி, இன்னும் ஒண்ணு ஒரு நாள்ல அவன் காலியாயிருவோம் சோறும் இல்லை தண்ணியும் இல்ல, ஒட்டகமே காணாம், என்ன பண்றேன்னு சொல்லிட்டு அப்படியே பயந்து போய் பிரமிச்சு போய் பீதி அடைஞ்சு மர மூச்சு அடைஞ்சு கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்த உடனே மூச்சு மறுபடியும் முழிப்பு வருது பாக்குறான், பக்கத்துல ஒட்டகம் நிக்குது. போன உயிர் திரும்பி வந்து கிடப்பானா இல்லையா? உசுரே போச்சு, நம்ம கதை முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு நிலைமைக்கு போறவன் தூக்கு தண்டனை அறிவிச்சாச்சு, கொண்டு போயிட்டாங்க, கழுத்துல சுருக்கே மாட்டி போட்டாங்க. மாட்டி என்ன செய்யறாங்க? ஒரு ஆர்டர் ஒடியாரு அவன் விடுதலை செஞ்சார். கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் பண்ண ஜனாதிபதி கருணை மனு ஏற்றுக்கிட்டாருன்னா அவன் நிலை யோசிச்சு எப்படி இருக்கும்? அந்த தூக்கு கழுத்தை சுருக்க மாட்டினவங்களுடைய நிலை எப்படி இருக்கு? அவன் நிலையில இருக்கிறான். அப்ப என்னென்ன போச்சுன்னு நினைச்சோம், இந்த நிக்கிது விட்டான், அப்படி நிக்கல எல்லாமே நிக்கிறது மட்டும் இல்ல, வச்ச சோறு வச்சாப்புல இருக்குது, வச்ச தண்ணி வச்சாப்புல இருக்குது, வச்ச சாமான் வச்ச ஒட்டகத்து மேல எல்லாமே எல்லாம் எதுவுமே குறையல. இப்ப இவனுக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, இதை விட அல்லாஹ் கூடுதலா சந்தோஷப்படுறான். ஏன் சந்தோஷப்படுறான்? செய்யற தப்பையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் எல்லாம் தெரியாம செஞ்சுட்டேன்னா அல்லாவுக்கு குஷி தாங்கவே இல்லையா? ரசூலுல்லாஹி சொல்றாங்க அந்த வார்த்தையை, அல்லாஹு அஃரஹு, அல்லாஹ் வந்து பயங்கரமான சந்தோஷமாயிடுறான். எதுக்கு? நீங்க நன்மை செஞ்சதுக்கு இல்லைங்க, செஞ்ச பாவத்தை உணர்ந்து திரும்புறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறானா, ஒரு காணா போன ஒட்டகம் கிடைத்த ஒரு அடியான் எப்படி மகிழ்ச்சி அடைவானோ அதை விட மகிழ்ச்சி அடைகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரியில ஆறாயிரத்தி முன்னூத்தி எட்டாவது Hadhees ஆக இதை நீங்கள் பார்க்கலாம். அதை விட முஸ்லிம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இதே சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்றாங்க, ஒட்டகம் கிடைச்சவன அவன் சொல்றான், என்ன சொல்றானா, யா அல்லாஹ் நீ தான் எனக்கு அடிமை, நான் தான் உனக்கு எஜமாங்கிறானா. சந்தோஷத்துல தலைகால் புரியாமல் அந்த சந்தோஷம் எவ்வளவு சந்தோஷம் இவன் படுறான்னு கேட்டா, அந்த ஒட்டகம் கிடைச்சவன் நீ எஜமான் நான் அடிமைன்னு சொல்றதுக்கு பதிலா நான் தான் உனக்கு எஜமான், நீ தான் எனக்கு அடிமை, எனக்கு அழகான அப்படிங்கிற மாத்தி சொல்றானா. அது ஏன் அப்படி சொல்றான்னு கேட்ட சொல்றாங்க, அக்தா மின் சித்தத்தில் ஃபரஹ், சந்தோஷம் மிகுதியால் இவன் உணர்கிறான். சந்தோஷம் தாறுமாற போன உடனே எஜமான அடிமையாக்கி அடிமை எஜமான ஆக்குற அளவுக்கு சந்தோஷம். தலகால் புரியாத சந்தோஷம் ஜாஸ்தியா போனாலும் தலகால் புரியாது, கவலை ஜாஸ்தியா போனாலும் தலகால் புரியாது. ஆட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப கவலையா போச்சுன்னு வைங்களேன், பக்கத்து அண்ணன் தெரியாது, தம்பியும் தெரியாது. சந்தோஷம் தாறுமாற ஒரு ஒரு கோடி ரூபாய் கிடைச்சிச்சுன்னு வைங்களேன், யாரும் பார்க்க மாட்டான். ஒரு கோடி கிடைச்சு அது ஒண்ணு அவனுக்கு தெரியும். ஒரு கோடி தான், ஒரு கோடி பாப்பா பார்க்க மாட்டான், அம்மா பார்க்க மாட்டான், அண்ணனை பார்க்க மாட்டான், தம்பியை பார்க்க மாட்டான். அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம். சந்தோஷத்துல என்ன ஆகிடுறான்னு கேட்டா, என்ன சந்தோஷம்னு கேட்டா, அல்லாஹ்வை அடிமையாக்கி தன்னை எஜமான்னு சொல்ற அளவுக்கு தாறுமாறா போய் சந்தோஷப்படுறான. இந்த சந்தோஷத்தை விட ஜாஸ்தியா அல்லாஹ் என்ன செய்யறான், மறுமை நாள்ல வந்து இந்த மறுமை நாள்ல இந்த உலகத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறவனை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது Hadhees நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு மனுஷன் ஒரு பாவம் செய்யறான், பாவம் செஞ்சுக்கிட்டு இறைவா என்னை மன்னிச்சிருங்கிறான். இது சொன்னவன அல்லாஹ் என்ன செய்யறானா, எல்லாத்தையும் கூப்பிடுறான் மலக்குகள். பாத்தியா, அவனுக்கு ஒரு மன்னிக்கிற ரப்பு இருக்கான்னு வாங்கிருக்கான் பாத்தியா? பாவமே பார்க்க மாட்டாங்க. அல்ல அல்ல என்ன சொல்றாங்க? மலக்குகள்கிட்ட இங்க வாரு, படைக்க வேணாம், பாவத்தை செய்யறான், பாவத்தை நான் தான் மன்னிக்கணும் விளங்கி மன்னிக்கிறான். மன்னிக்கக்கூடிய இறைவன் தனக்கு இருப்பதாக அவன் நினைக்கிறான் பார்ப்பா அப்படின்னு சொல்ல ஒரு குறிப்பில் என்ன செய்யறானா அல்லாஹ் ரப்பு சொல்றானா, ஆலம அப்தி அன்னலகு ரப்பன் யக்ஃபிரு துனூப், பாவத்தை மன்னிக்கிற ஒரு இறைவன் தனக்கு இருப்பதாக இப்போ டிக்ளேர் பண்றான். இவன் பாவ மன்னிப்பு கேட்டா செஞ்ச பாவத்தை அவன் மன்னிக்க மாட்டேங்கிறானா? இங்க வர்ற பாவத்தை நான் மன்னிப்பேன்னு ஒத்துக்கிறான். இப்ப அதையும் நல்லதா எடுத்துக்கிறான். பாவ மன்னிப்பு கேட்கறத கூட போனா போதும் எடுத்துக்கிறாம அதை ஒரு பெரிய அமல் மாதிரி எடுத்துக் கொடுக்கிறான் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சரி, மன்னிச்சிடறானா, கொஞ்ச நாள் போகுது, மறுபடியும் ஒரு பாவம் செய்யறான். அது அந்த Hadhees ல வருது, புகாரில ஏழாயிரத்தி ஐநூறு ஐநூத்தி ஏழாவது Hadhees, அழகான Hadhees. மறுபடியும் ஒரு பாவம் செய்யறான், மறுபடியும் கொஞ்சம் மறுபடியும் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்கிறான். நேத்தான் சொன்ன மறுபடியும் செஞ்சு அல்லாஹ் கேட்க மாட்டானா? மறுபடியும் சொன்னா கூப்பிட்டு பாத்தியா, பாவம் செய்யறான், நான் மன்னிப்பேன் நம்புறேன், நான் தான் அவனை மன்னிப்பேன் நம்பி என்று கேட்கிறான் பாத்தியா அப்படின்னு அதையும் அல்லாஹ் செய்வானா, பாராட்டுறானா. இப்படியே போய்கிட்டே இருக்கிறான். இப்படியே என்ன செய்யறானா, போய்கிட்டே இருக்குது. தப்பு செய்யறான், மன்னிப்பு கேட்கிறான், தப்பு செய்யறான், மன்னிப்பு கேட்கிறான். மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் என்ன செய்யறான், பாராட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில ஏழாயிரத்தி ஐநூத்தி ஏழாவது Hadhees ல நம்ம பார்க்கிறோம். கடைசியா என்னன்னு கேட்டா, இந்த மன்னிக்கிறது எது வரைக்கும் வாசல திறந்து வச்சிருக்கான் தெரியுமா? சக்கராத் உயிர் தொண்டை குழிக்கு வர்ற வரைக்கும். இந்த மன்னிக்கிற வாசலை கூட ஒரு வாரம் தான் உனக்கு மன்னிப்பு, ஒரு மாசம் நாற்பது நாளைக்கு ரிப்ளை கொடுக்கணும், இல்லைன்னா வேலை முடிஞ்சிருச்சு அப்படி சொல்ல மாட்டேங்கிறான். இந்த மன்னிக்கிற வாசல் எவ்வளவு இருக்குன்னு கேட்டா சக்கராத்து நெருங்குது பாருங்க. அதாவது மலக்குள் மூத்தெல்லாம் பார்த்துருவோம், உயிரை கைப்பற்ற வர்ற காட்சியெல்லாம் தெரியும், நம்ம கதை இதோட முடிஞ்சு போச்சுன்னு தெரியும். அந்த நேரத்துல யாரெல்லாம் மன்னிச்சுக்கன்னு நடக்காது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ வந்து எந்த கண்டிஷன்ல நீ மன்னிப்பு கேட்டாலும் அதை மன்னிப்பு என்று சொல்லி சாவுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாம் மன்னிக்கிறான், சாவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மன்னிக்கிறான். அந்த சக்கராத்துடைய நிலைமையை, அதாவது மரண அவஸ்தைன்னு சொல்றோம் இல்ல, சக்கராத்துனா மரண அவஸ்தை. அந்த மரணத்தினுடைய அவஸ்தையை உணர்வதற்கு முன்னால் ஒருவன் மன்னிப்பு கேட்டானேயானால் அவனை மன்னிப்பேன் என்று நாலு பதினெட்டு சொல்லிக்காங்க. நாலு பதினெட்டுல சக்கராத்து வந்தவனை திரும்புறேங்கிறானே அவனை தவிர மற்றவனை நான் மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்மளை மன்னிக்கிறான், நாளைக்கு மன்னிக்கிறான், நோயாளிக்கு தான் மன்னிக்கிறான், அறுபத்தஞ்சுல மன்னிக்கிறான், எழுபதுல மன்னிக்கிறான், தொண்ணூறுல மன்னிக்கிறான். அப்ப இந்த மன்னிக்கிற வாசலை தாராளமா திறந்து வைத்திருப்பதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அளவற்ற அருளை காட்டுகிறார். அதனால அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளனாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் சொல்றோம்.